சுரேஷ்மா, கிரைண்டரு ஓரமாக தானே இருந்துச்சு.
சொல்லுமா. ஆமாம்மா.
நீங்கள் எடுத்து தொடச்சதும் பாருங்கள், பள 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 பளன்னு ஆயிடுச்சுங்க.
ஆ, புது கிரைண்டர் தானம்மா அது?
புதுசு தானுங்க. ரெண்டு தடவை தான் மாவு அரைச்சேன்.
அது ஆ, அதே போட்டு.
அதுக்கு மேலே அந்த கல் என்னால் தூக்கி வைக்க முடியலன்னு விட்டுட்டேன்.
ம்.
பள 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 பள.
இனிமேல் என்ன பண்ணுற, ஊற வச்சுட்டு நான் வந்து ரெடி பண்ணி தரேன்.
வாரத்துக்கு ஒரு நாள் அரைக்கலாம். ஆ, இது அப்படியே சாய்க்கிற கிரைண்டரு தானே? சாய்ச்சி காட்டுங்க கிரைண்டரை.
ஆமாம்.
ம், சூப்பர் சுரேஷ்.
ஓகேவா?
அந்த கல் மாவு அதில் போய் சிக்கிக்கிறதால தூக்க முடியல என்னால். அதனால தான் நான் போடாமலே விட்டுட்டேன்ப்பா.
சரி, இனிமேல் நான் பண்ணிக்கிறேன். ஓகேவா?
ஓகே சுரேஷ், thank you.
சரிம்மா. ஆனால் எனக்கு இட்லி வேணும், தோசை வேணும்.
தோசை வேணாம். ஏ, வெள்ளை மாவு இட்லி.
ஆமாம், அதுக்கு தான் போதும் இந்த ஏற்பாடு.
சரிங்க.
என்னை இதுலேருந்து காப்பாற்று, அந்த பச்சை தோசை சிவப்பு தோசையிலேருந்து.
சரிங்க, வெறும் இட்லி. சரிங்க, வெறும் இட்லி.
சரியா? ஆமாம்.
சரி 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 சரி, ஓகே ஓகே.
ஓகேம்மா.